தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. கொடுங்காலூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி வருதுங்க. இது பஸ் ரூட் சைட்டுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஏக்கர் வந்திருக்கு. புஞ்சை இடம் இது. அருமையான சைட்டு. இதில் வந்து ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஆறு சதுர வீடு இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. வளமான கிணறு இருக்குது. தென்னை மரங்கள் வந்து ஒரு இருபது சென்ட்டில் வந்து ஒரு முப்பது தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. பஸ் ரூட் சைட்டு. மொத்தம் வந்து எழுபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த கிணறு சர்வீஸ் எல்லாமே போய் காட்டுறேன். இந்த சைட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு நாற்பது சென்ட் வருதுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரு புஞ்ச இடம் இது. அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து கொடுங்காலூர் ஐந்து கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் உங்களுக்கு ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. புஞ்ச இடம். சைட்டுக்குள்ளே போயிட்டு சைட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். சைட்டு பாருங்கள், அருமையான சைட்டுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க. எழுபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறார் ஓனரு. இங்கே பாருங்கள், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தாங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. கொடுங்காலூர் அந்த பைபாஸ் கூட் ரோட்லேருந்து தான் நமக்கு உங்களுக்கு வந்து நான்கு கிலோமீட்டர் தான் வருது. நம்ம சைட்லேருந்து அச்சரப்பாக்கம் நேஷ்னல் ஹைவே ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும், மிஸ் பண்ணுறாதீங்க. இதில் வீடு வந்து அருமையான வீடு இருக்குது. புது வீடு தாங்க இது. இதில் வந்து வீடு வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம்தான் ஆகுது வீடு கட்டியிருக்காங்க. அருமையான சைட்டுங்க இது. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. ஒரே ஸ்கொயர் தாங்க. ரெண்டு பக்கம் வந்து ரோடு வருது. நமக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா தார் ரோடு வரும். அந்த சைடில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் தார் ரோடு. இந்த சைடில் தென்னை மரம் இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் வந்து இருபது அடி மண்பாதை பஞ்சாயத்து பொது வழிப்பாதை வருதுங்க. இது ஒரு கார்னர் சைட்டு, அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், இந்த வீடு வந்து கிழக்கு கிழக்கு பக்கமாக அந்த வீடு இருக்குதுங்க. இதாங்க அந்த வீடு, அருமையான வீடு. ஒரு ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க, மாடெல்லாம் கட்டுறதுக்கு தனியாக ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு எழுபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது வந்து இந்த வேர்க்கடலை நெல்லுலாம் குடோனுக்கு வந்து குடோனாக யூஸ் பண்ணுறாங்க. அது அருமையான சைட்டுங்க. எழுபத்தாறு லட்சம் இது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்ப வைப்பதற்கும் தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது ஒரு புஞ்ச இடம். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் தான் செய்கிறாங்க. அருமையான சைட்டுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா கொடுங்காலூர் ஊராட்சிங்க இது. இங்கே ஒரு தொட்டி ஒன்று இருக்குதுங்க. அருமையான தொட்டி, பைப் லைன்லாம் போட்டுக்குது. இதாங்க கிணறு, வளமான கிணறுங்க. தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், தண்ணி பிரச்சனைகள் கிடையாது. நல்லா சிமெண்ட்டு காங்கிரீட் போட்டு வேலியெலாம் சுற்றி கம்பி வேலிலாம் போட்டு நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. புஞ்ச இடங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே வந்து ஒரு வீடு கட்டிக்கின்னு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கின்னு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கின்னு ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை வச்சுக்கிங்க. இபி சர்வீஸ் இருக்குது. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். இது ரெண்டாவது வழி. இது இந்த ரெண்டாவது வழி தடம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் ஒரு குடோன் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடுங்க இது. இந்த வீடு வந்து ஒரு ஏழு சதுரம் இல்லை எட்டு சதுரம் வீடு இருக்கும். ரெண்டாவது வழிங்க இது. இது பஞ்சாயத்தில் இருபது அடி மண் பாதை பொது வழியாக போட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு பைப் லைன் ஒன்று போட்டிருக்குது. குடிக்கிற தண்ணி இங்கே வருது. நம்ம அந்த கிணத்துல வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. இந்த வீட்டுக்கு வந்து மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். மிஸ் பண்ணுறாதீங்க. எழுபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ் வீட்டுக்கு. இந்த வழித்தடம் போயிட்டு அப்படியே அந்த பஸ் ரூட்டில் ஜாயிண்ட் ஆகுதுங்க. இந்த தென்னை மரம் சொன்ன பாருங்க, ஒரு முப்பது மரம். இதுதாங்க சைட்டு. இடம் வந்து பாக்ஸாக இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. எழுபத்தாறு லட்ச ரூபா. அருமையான சைட்டு, பஸ் ரூட் சைட்டு. கொடுங்காலூர்லேருந்து உங்களுக்கு வந்து வெறும் நான்கே கிலோமீட்டர் தாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எழுபத்தி ஆறு லட்ச ரூபாங்க. ரெண்டு ஏக்கருங்க, புஞ்ச இடங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.